சொல்ல வருகிறேன். வங்கதேசத்திலிருந்து அசாமுக்குள் நுழைகிறான், வங்காளத்திற்குள் நுழைகிறான், பீகாருக்குள் நுழைகிறான். இவர்களையெல்லாம் நீக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. திருப்பி வேற அனுப்ப வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அப்பொழுது சுப்ரீம் கோர்ட் உள்ளே நுழைந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டை விட வேற யார் தான் இதை செய்ய முடியும்? நுழைந்திருக்கிறது. ஆதார் கார்டு வைத்திருப்பவனுக்கெல்லாம் நீ வாக்குச்சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆதார் கார்டு வைத்திருப்பவனுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் கார்டு இல்லாதவனுக்கு எப்படி கொடுப்பது? அங்கே நடக்கின்ற ஒன்றை இங்கே உள்ள சிறுபான்மையினுடைய வாக்குகளை எல்லாம் நீக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கம் சொல்லுகிறது. நான் கேட்கிறேன், எதற்காக அவர்களுக்கு இந்த பீதியை ஏற்படுத்துகிறாய்? எப்படி அவர்களை நீக்க முடியும்? அவன் ஆதார் கார்டு வைத்திருக்கிறான், எல்லா சான்றுகளும் வைத்திருக்கிறான். அவனை நீக்கிவிட்டால் பிறகு மீண்டும் அந்த பட்டியல் வெளியிடப்படுகின்ற போது எங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது, 1 2 அல்ல பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்று நீ இதை நிறுத்திவிட முடியாதா? சுப்ரீம் கோர்ட் கேட்காதா?
ஜனநாயகத்திற்கு எதிரான முறையை பாஜக தூண்டுகிறது தேர்தல் ஆணையம் மூலியமாக அப்படின்னு தானே ஸ்டாலின் அவர் சொல்றாரு.
இல்லை, தூண்டிய பிறகு சொல். இப்போ பீகாரிலே தூண்டியதாக வழக்குக்கு போனீர்கள், சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்கிறது. அந்த நீதிமன்றத்தில் என்ன முறை கையாளப்படுகிறது என்று கேட்டு ஆதார் கார்டு வைத்திருந்தால் அவனுக்கு வாக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டது. ஆதார் கார்டு வைத்திருப்பவன் தான் இந்த நாட்டுக்காரன். வங்கதேசத்திலிருந்து வந்திருக்கிறவனுக்கு ஆதார் கார்டு கிடையாது. ஆகவே அவன் நீக்கப்பட்டால் அவன் வெளியே அனுப்பப்பட வேண்டியவன். எந்த நாடும் கண்டபடி மக்கள் வருவதற்கு எந்த நாடும் சம்மதிக்காது. இந்த நாட்டிலே எந்த வங்கதேசத்திலிருந்து புதிய முஸ்லீம் வரப்போகிறான், சிறுபான்மையினுடைய வாக்குகளை எடுக்கப் போகிறேன் என்று நீ அவர்களை பயமுறுத்தி பயமுறுத்தி மோடிக்கு எதிராக நிறுத்தி வாக்கு பெறுகிறாயே தவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட வேண்டும் என்பதில் மோடி செய்த மோசடி என்ன?
இல்ல தேர்தலை
இதில் தேர்தல் ஆணையம் செய்கின்ற மோசடி என்ன? இப்படி செய்தால் பல லட்சம் பேரை நீக்குகின்ற நிலை வந்தால் எப்படி தேர்தல் நடத்த முடியும்? நாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டோமா? 80 லட்சம் ஆதார் கார்டையும் கொண்டு காட்டுவோம். இப்பொழுது இருந்து நீ அவர்கள் பீதியை ஏற்படுத்துகிறாய் என்று இங்கே எப்படி செய்ய முடியும்? அதை அங்கிருந்து வங்கதேசத்திலிருந்து பீகாருக்கு வர முடியும், இங்கே வர முடியுமா? அதனால நீ உனக்கு ஒரு அரசியலும் தெரியாது. சீமான் மாதிரி நீனு அரசியல் பேசுகிற. ரொம்ப மோசமாக போயிட்டார் நம்ம முதலமைச்சர். சீமான் மாதிரியாகவே பேசுகிறார். சீமானுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆடு மாடுகள்கிட்ட போய் பேசிக்கிட்டு வருமா நான் நடத்திக்கணும். அது மாதிரி அது என்னையா ஆடு மாடுகளுக்கெல்லாம் வந்து கேட்குமா, கேட்டால் விளங்குமான்னு கேட்டால் அதெல்லாம் கேட்கும். அது மாதிரி ரொம்ப இதை விட கேவலமான முறை ஒன்றும் இல்லை. நான் சொல்லுகிறேன், பேச வேண்டியதை இவர்கள் பேசவில்லை. நான் என்ன பேசுகிறேன் என்றால், மைனாரிட்டி ஓட்டுகளை எல்லாம் அவர்கள் பிடுங்கவும் முடியாது. நம்முடைய ஆதார் கார்டு இருக்கிறது, நம்ம ஓட்டர் லிஸ்டிலிருந்து எடுக்க முடியாது. பேச வேண்டியது என்ன? 1 கோடி பேர் பீகாரிலிருந்து உள்ளே நுழைந்திருக்கிறான் தமிழ்நாட்டில் வேலைக்கு. 1 கோடி பேர். இவர்கள் அத்தனை பேரும் வாக்குரிமை பெறுவார்களே ஆனால் தமிழ்நாட்டுடைய அரசியல் மாறிவிடும். நீதி கட்சி அழிந்தது போல் நீ அழிய வேண்டும் என்று நம்புகிறவன் நான், விரும்புகின்றவன் நான். அவ்வளவு அட்டுழியங்கள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். தகப்பன் மகன் இன்னும் 2 தலைமுறை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அழிய வேண்டும் என்பதில் சும்மா திராவிடம் என்ற, உன்னை விட நான் திராவிட இன உணர்வுடையவன், உன்னை விட நான் தமிழ் இன உணர்வுடையவன், உன்னை விட நான் தமிழ் மொழியில் நீ கலந்து பேசுவாய், நான் கலக்காமல் பேச வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆகவே என்னமோ நீதான் தமிழுக்கு மொத்த குத்தகை போல பேசுவது என்பது பெரிய பித்தலாட்டம். ஆனால் இவ்வளவு காரியங்களுக்கு இடையே நீங்கள் இந்த நாட்டை அடித்திருக்கிற கொள்ளைக்கு ஒரு கணக்கு வழக்கு கிடையாது. சொந்த மக்களை சுரண்டினீர்கள். போய் எங்கேயாவது உள்ள மக்களை, ராஜராஜ சோழன் வெளிநாட்டின் மீது படையெடுத்தான், அங்கே உள்ள பொருளை கொள்ளையடித்து கொண்டு வந்தான், கொண்டி மகளிரை கூட்டி கொண்டு வந்தான், பெரிய கோயில் கட்டினான். இந்த வெளிநாட்டையாவது வெளிநாட்டை கொள்ளையடிப்பது நியாயம் என்பது என்னுடைய கருத்து அல்ல. போர் முறையே மோசமானது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் கூட அவனை கொள்ளையடித்து இங்கே கொண்டு வந்து கோயில் கட்டினான் என்று சொன்னாலாவது அதில் ஒரு பொருள் இருக்கிறது. நீ சொந்த மக்களையே சுரண்டுகிறாய். நீ போய் வடநாட்டில் நம்ம ஆவண ராஜா செஞ்சது சரி, 1,70,000 கோடி இந்திய பணத்தை சுரண்டி விட்டார், மைய அரசின் பணத்தை சுரண்டி விட்டார். அதோடு காங்கிரசினுடைய வாழ்வு முடிந்தது. போய் அங்கே போய் அடிங்கிறேன். நம்முடைய சேது சமுத்திர திட்டம் கொண்டு வந்தார்கள். டிஆர் பாலு திட்டம் நிறைவேறவில்லை. டிஆர் பாலு கப்பல்களுக்கு அதிபதி ஆகிவிட்டார். அங்கே போய் அடிங்கிறேன். அங்கே போய் அடிக்கிறது சரின்னு சொல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். நீ சொந்த மக்களையே சுரண்டுகிறாய் ஒவ்வொன்றையும். ஆனால் இந்த 1 கோடி பேர் அவர்கள் வாக்காளர்களானால் தமிழ்நாட்டுடைய நாகரிகம் மாறும், பண்பாடு மாறும், மொழி மாறும், இனம் மாறும், எல்லாமே அழிந்து போய்விடும். இவர்கள் சட்டப்படி இங்கே பதிவாகி விடுவார்கள். நீ தானே போய் கூட்டி கொண்டு வந்தாய். ஒரு முறை ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு பீகார்காரர்கள் மொத்தமாக, நேபாளக்காரர்கள்லாம் மொத்தம் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தால் 5 நாளைக்கு ஆள் கூட்டம் நிற்கிறது. எல்லாம் எங்கள் ஊருக்கு போகிறோம், அடிக்கிறான், உதைக்கிறான், இவன் எங்களை கொல்ல பார்க்குறான் என்று சொல்லி அச்சப்பட்டு விட்டார்கள். வேலையே வேண்டாம், ஒருவேளை கஞ்சியை குடித்து கொண்டு எங்கள் மாநிலத்திலே இருக்கிறோம் என்று கிளம்பி விட்டார்கள். ஸ்டாலின் போய் கும்பிட்டு விழுந்து நிதிஷ்குமாரிடம் போய், இல்லை இல்லை அவன் தப்பாக சொல்லிவிட்டான், நீ தானே கூட்டி கொண்டு வந்தாய், நீ எல்லாம் கூட்டி கொண்டு வந்தது சந்தை பொருளாதாரம் கூட்டி கொண்டு வரும், சந்தை பொருளாதாரம் கூட்டி கொண்டு வரும். ஃபோர்டு கம்பெனி இங்கே எதுக்கு வருகிறது, டொயோட்டா கம்பெனி இங்கே எதிர்க்க வருகிறது, சந்தை பொருளாதாரம் அவர்களை கொண்டு வரும். நீ பேசி கொண்டிருக்கலாம், நான் தான் கூட்டி வந்தேன், நான் தான் நீ கூட்டி வந்து விடுவேன், எல்லாரையும் கூட்டி வந்து விடுவேன் பார்ப்போம். இந்த ஹூகளை கூட்டி வந்து விட்டாயா, போய்விட்டேன். அது இதெல்லாம் பேசாத. ஆக இவர்களெல்லாம் வாக்காளர்களாக ஆனால் இது வந்து சட்டப்படி நீ தீர்க்க முடியாது. பெரிய சிக்கல் இருக்குது உங்களுக்கு. வந்து பாராளுமன்ற இடங்களின் எண்ணிக்கை குறைந்து விடுகிறது என்பதற்கு உனக்கு தீர்வு சொல்ல தெரியவில்லை, நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி இந்த பீகார்காரர்கள் இங்கே வாக்குரிமை பெறுவதற்கு உனக்கு தீர்வு தெரியாது. நீ தான் போய் கூட்டி கொண்டு வந்த அவர்களை. இவர்கள் இங்கே வாக்கு பதிவு பெற்று விடுவார்கள், பதிவு பெற்று விடுவார்கள். அப்படி பெறுவது என்பது நம்முடைய அரசியல் சாசனத்தில் திருத்தப்பட வேண்டிய ஒன்று. நியாயமாக சொல்லுகிறேன். நீ அன்றைக்கே ஊபி 80 MP வைத்திருந்தான், நாம் 40 MP தான் வைத்திருந்தோம். எதற்காக அவனுக்கு 80 MP என்று கேட்டாயா? அண்ணா கேட்டாரா? பெரியார் கேட்டாரா? ஒரு தலை ஒரு மனிதன், one man one vote one value என்பது நம்முடைய பேசிஸ் ஆஃப் the constitution. சரியா? அதுபடி அவன் 80 MP. இப்போ உனக்கு 32 தான் வரும். நீ இந்த அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்ல வேண்டும். என்னைக்கா பேசியிருக்கிறாய்? உனக்கு அரசியல் சாசனம் என்ன என்றே தெரியாது. அட்டையை கூட நீ பார்த்தது இல்லையே. உங்கள் அப்பா உனக்கு அதையெல்லாம் சொல்லி தந்து விட்டு போகலையே. அவருக்காவது புரியும். ஏன்னா அரசியலுக்கு அவர் வாழ்ந்த காலத்து அரசியலுக்கு தன்னை தகவமைத்துக் கொண்டார். உனக்கு நீ சீமானோடையும் விஜயோடையும் தானே அரசியல் நடத்துகிற, நீ என்ன தகவமைத்துக் கொள்வ? எதிர்கட்சியினுடைய தரமும் அதான், உன் தரமும் அதான்.
இப்போ இப்போ அனைத்து கட்சி
இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த பீகார்காரன் இங்கே வாக்குரிமை பெறக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான். அவன் என்ன சொல்வான்னா, இது மோடி செய்ததில்லை, நேரு காலத்துலேயும் தான், இந்திரா காந்தி காலத்துலேயும் தான், மன்மோகன் சிங், ராகுல் வந்தாலும் தான். நீ இப்போ பேசி பாரு. அதாவது தமிழ்நாட்டில் இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கூடாது என்று வாயால் சொன்னால் ஒன்று நடக்காது. அரசியல் சாசனத்தை திருத்த வேண்டும். அதாவது அந்தந்த மாநிலத்து மக்கள் மட்டும்தான் அந்தந்த மாநிலங்களில். இப்போ நம்ம ஏற்கனவே துறைமுகம் தொகுதியில் நான் நின்றேன் எம்எல்ஏ, அங்கே தான் இருந்தேன். 3ல் 1 பங்கு 4ல் 1 பங்கு ஓட்டர்கள் வட இந்தியர்கள், எல்லாம் வர்த்தகம் செய்பவர்கள். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தார்கள். ஒரு 50-50 ஆண்டுகளாக அங்கே இருக்கிறார்கள். 30,000 பேர் வாக்கு சீட்டில் இடம்பெற்று விட்டதால் குறைந்து விடும் என்று நாம் நினைக்கவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் 7 கோடி பேர், இதில் 30,000 பேர், இங்கே கோயம்புத்தூரில் ஒரு 20,000 பேர், திருப்பூரில் ஒரு 10,000 பேர் இருந்தால் என்ன என்று இருப்போம். ஆனால் வேலைக்கு வருகிறவர்கள் கோடிக்கணக்கில் வருகிறார்கள் என்கின்ற போது நம்முடைய நாட்டின் பண்பாடு, நாகரிகம், இனம், மொழி எல்லாமே பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே அவர்கள் இங்கே வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடாது என்று நீ சொல்ல வேண்டும். நீ மைனாரிட்டியை நீக்குகிறேன் என்று சொல்வது பித்தலாட்டம். பித்தலாட்டத்தின் மொத்த வடிவம் உடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்று நான் சொல்கிறேன். நியாயத்தை சொல், நான் ஒப்புக்கொள்கிறேன். நியாயத்தை சொல், உன்னோடு சேர்ந்து நிற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தமிழ் என்று நீ சொன்னாலும் திராவிடம் என்று சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களோடு நாங்கள் ஒத்துப்போவது போல நியாயத்தை சொல் ஒத்துப்போவோம்.